வணக்கம் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். நான் பேசும்போது அங்கே இங்கே ஒரு சில அசிங்கமான வார்த்தைகள் வந்து விழுந்தா தயவுசெய்து என்னை மன்னித்து விடுங்கள். ஏன்னா நான் பார்க்குறதே ஒரு அசிங்கமான ஷோ தான். அதை நான் வந்து விமர்சிக்கும் போது சில இடங்கள்ல அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஃப்ளோவில் வந்துடும். அதனால் வந்து முன்கூட்டியே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்த அசிங்கமான வார்த்தைகளை கேட்பதற்கு தயாராக இல்லாதவர்கள் இந்த வீடியோவை துண்டித்துக் கொள்ளுங்கள். நன்றி. Bigg Boss season 9. இப்போ பிக் பாஸ் நடக்கிறது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு சார சாரையாக விளக்குகளோட போகிறாங்களாம். யாரு? இந்த பீட பார்வதியுடைய வெறித்தனமான காஜி பிடித்த ரசிகர்கள், ஆனால் வந்து காமருதீனுடைய ரசிகர்கள், இவங்கெல்லாம் விளக்குகளோட போறாங்களாம். என்னடா விளக்குகளோட போறீங்க அப்படின்னா, உள்ள வந்து பாரு கமருதீன் வந்து லவ் பண்றாங்க. அந்த காதலை வந்து பிக் பாஸ் தடுத்துட்டாரு. அவங்க ரகசியமா பல வார்த்தைகளை காதலுக்காக, அந்த காதலை வளர்த்தெடுத்துக்காக பல வார்த்தைகளை வந்து பேசுவதற்காக அவங்க முயற்சிக்கும் போது அதை வந்து தடை போட்டு தடுத்துட்டாங்க. அண்ட் வந்து அவங்க ஏதோ ஒரு ஓரமாக ஒரு இருட்டில் காதலுக்காக சில விஷயங்கள், காதலின் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது பிக் பாஸ் வந்து அதை கலைக்கிறாரு. இந்த இருட்டு வந்து அவர்களுடைய காதலுக்கு வந்து ஒரு முரட்டு தடுப்பாக இருக்கிறது. இருட்டு அறையில் ஒரு முரட்டு குத்து அப்படின்னு ஒரு படம் வந்து பாருங்க, அது மாதிரி வந்து ஏதாவது ஒரு காதல், புனிதமான காதலை உள்ளுக்குள்ள அரங்கேற்றி இந்த சீசன் 9 வந்து முழுக்க முழுக்க காதல் பயணத்தில் வந்து தள்ளணும் அப்படின்னு முயற்சி எடுக்கும் போது பிக் பாஸ் தடை பண்றாரு. அந்த இருட்டுக்கு வந்து ஒரு விளக்கு வைக்கணும் அப்படின்னு வந்து பிக் பாஸ்க்கு எண்ணமே இல்லை. யோ, பிக் பாஸ் ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்து நீங்கள் என்ன ஒன்றா பண்ணீங்க, எங்களுக்கு வந்து ஷோ போகணும், டிஆர்பி வரணும் அப்படின்னு தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு. நீங்கள் ஏன் விளக்கு எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, விளக்கோட போனால் ஒரு விளக்கு பத்தாது, அதனால தான் வந்து சார சாரியாக விளக்குகளோட போகிறாங்க. தகவல் அது, அதனால் சொன்னான். விளக்கு பிடிச்சிருக்கிறானுங்க வெளியே. அதை நான் சொன்ன பத்தியா, அந்த ஆனஸ்ட்னு ஒருத்தன், அவன் பயங்கரமான விளக்கு பிடிக்கிறான், பெரிய விளக்கு அவன் பிடிக்கிறது. அவன் என்ன சொல்கிறான், பார்வதி அப்படின்னா தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு வீட்டில் எல்லாரும் எதிரிகளாக மாறிட்டாங்க, அதனால ஒரு காதல் தேவைப்படுது, ஒரு சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு தோல் தேவைப்படுது, தோல் தான், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, தோல் தேவைப்படுது. அவங்க கமருதீன் கிட்ட சாஞ்சிக்கிறாங்க, அதுவும் ஒரு பெரிய தப்பா அங்கங்க கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துக்கிறாங்க. அது நடக்கிறது தானே, எந்த சீசன்லையுமே நடக்கலையானா? டேய், காதலிச்சாங்க எல்லா சீசன்லையும், கேமாக ஆடினாங்க, ஓகேங்களா? மற்றவங்களை போய் நோண்டிக்கின்னு வன்மத்தை வச்சுக்கின்னு அவங்க அவங்கள வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தப்பாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கின்னு இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஆட்டத்தை ஆடல. ஒரு பக்கம் அந்த மாதிரி கேவலமான ஆட்டத்தை ஆடிக்கிட்டு, இன்னொரு பக்கம் காஜியாக ஒருத்தரை பிடிச்சிட்டு சுற்றிக்கின்னு, அதுவும் உண்மை கிடையாது. ரெண்டுமே காஜுங்க, ரெண்டுமே வெளியே வந்தோடனே அந்த காஜி தீர்ந்தவொடனே ஆள் அட்ரஸே இருக்காது. நீ வந்து உத்தரவாதம் கொடுறா, டேய் ஆனஸ்டி உத்தரவாதம் கொடுறா. ரெண்டு பேரும் உண்மையாக லவ் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தோல் மேலே தோல் மேலே சாஞ்சிக்கிறாங்க, ஆதரவாக உள்ளுக்குள்ளே வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிணைப்போடு இருக்காங்க. அது கடைசி வரைக்கும் நீடிக்கும். இல்லை கடைசி வரைக்கும் கூட வாழடா, கல்யாணத்திலாவது போகணும்னு சொல்லி நீ வந்து ஒரு உத்தரவாதம் கொடுறா டேய்.
ஜால்ரா ஆச்சுங்கன்னு வழக்கு பூச்சின்னு சுற்றி நிற்கிறானுங்கப்பா. அதெல்லாம் ஒருத்தன். அது மாதிரி என்னடா இவ்வளோ கோவம் நமக்கு வருது அப்படின்னா, பிக் பாஸ் ரொம்ப அனுபவிச்சு பார்ப்போம். ஏன் வருஷம் வருஷம் ஏதோ முன்ன பின்ன இருக்கும், காதல் இருந்திருக்கு, பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் இவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக, நான் பச்சையாக சொல்கிறேன், ஐட்டத்தை வந்து உள்ளே விட்டுக்கிறானுங்கய்யா. இந்த வாட்டி ஐட்டம் ஏன் ஐட்டம் உள்ளே விட்டுக்கிறானுங்க. இந்த பெண்ணை வந்து இப்படி சொல்லாமா இல்லாமா எவனா வந்து கேட்டிங்கன்னா பெரும் கோபம் வரும். ஏன்னா பெண்ணுக்கு உள்ளே நடக்கக்கூடிய பல பெண்களுக்கு நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணமே அவ தான், இந்த பஜாரி பீட பார்வதி தான். நான் பெண்ணுக்கு உண்டான எந்த விதமான பெண்ணு ஆணெல்லாம் விட்டுருங்க, பொதுவாகவே வந்து ஒரு மனிதனுக்கு உண்டான ஒரு ஹியூமனுக்கு உண்டான எந்த விதமான நல்ல பழக்க வழக்கங்கள், ஒழுக்கங்கள், எண்ணங்கள் எதுவுமே இல்லாத பெண்ணோ ஆணோ கண்டிப்பாக கலாய்க்க தான் செய்வாங்க. இந்த அபிராமின்னு ஒன்று வந்து தெரியும்ல, அபிராமி பிரியாணி கடைக்காரனை லவ் பண்ணிட்டு கள்ளக்காதல் பண்ணிட்டு அவங்க கூட ஓடி போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்களை, பச்சிளம் குழந்தைங்களை கொன்னுட்டு போனான்ல, அவ கூட பெண் தான். அவளை இந்த ஊரே கழுவி ஊற்றுச்சுல, ஐயோ அவள் பெண்ணுங்க, அதனால் வந்து செய்த தப்பை வந்து நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக போயிடுவாங்களாடா. ஆவன்னா இந்த விமன் கார்டு எடுத்துகிட்டு வந்துடுது. உள்ள பார்வதி எடுக்குது, பல கார்டு எடுக்குது. கமருதீன் கிட்ட சில கார்டு எடுக்குது, அது மர்மமான கார்டுகள், நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்களை வந்து டவுன் பண்ணணுன்றதுக்காக பல கார்டு எடுக்குது. இன்னைக்கு எப்ஜே கிட்ட எடுத்தது ஒரு கார்டு, ஏன் ஃபேமிலியை பற்றி எப்படி பேசுவே நீ அப்படின்னு, அந்த மாதிரி பல கார்டு எடுக்குது. அதே மாதிரி வெளியில் இந்த ஆனஸ்ட் மாதிரி நிறைய பேர் வந்து பல கார்டு எடுத்து சுற்றி இருக்கிறானுங்க. பெண் வந்து பார்வதி, பார்வதி மட்டும்தான் அங்கே பார்த்தீங்கன்னா தெளிவாக விளையாடுது. அதெல்லாம் பார்க்க நேருது. நீங்கள்லாம் யார் குடும்பத்தில் இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி பெண்கள் இருந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? பார்வதி அப்படி என்ன பெரும் தவறு செய்கிறது? ஒன்றுமே இல்லை. கோர்ட்டில் வந்து வாதாடின்னு இருக்காங்க. கேஸுனா கேஸு, மைக்கை மறைச்சி பேசுனீங்க, ஒரு முறைக்கு பல முறை சொல்லியுமே நீங்கள் தப்பு பண்ணீங்க, பிக் பாஸ் வந்து தண்டனை கொடுத்துட்டாரு, ஓகே, உங்களால் எங்களுக்கு வந்து முட்டை, பால், காப்பி, டீ எல்லாம் போயிடுச்சு, இதை நாங்கள் அனுபவிக்கணும்னு தலையெழுத்தா, அதனால கேஸ் போட்டிருக்காங்க 4-5 பேர் உள்ள கண்டஸ்டன்ட். ஓகேவா? குற்ற உணர்வு எங்களுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, குற்ற உணர்வு இல்லைன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த பீட பார்வதியும் இந்த கமருதீனும், அவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, பேடிப்பாயா அவனுக்கு வர, அவனும் உக்காந்துக்கின்னு காதல் லுக்கு விட்டுக்கிறாங்க. காதல் தயக்கம் அப்படின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அப்படியே பார்த்து கண்ணாலே பேசிக்கிறாங்க. காரமாந்திரம் முடிச்சதுங்க. காஜி, அந்த காஜி தெரிஞ்சதுங்கன்னா பாய் பாய் அப்படின்ட்டு இது ஒரு பக்கமாக அவன் ஒரு பக்கமாக போயினே இருப்பான். இதை நாங்கள் பார்க்கணும். இதை வேற வந்து நீங்கள் வந்து 24/7லேயும் போடுறீங்க, 1 ஹவர்லேயும் போட்டு தொலைக்கிறீங்க. இன்றைக்கி ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா, எல்லாரும் வந்துட்டாங்க, ஆக்டிவிட்டி ஏரியாவிலேருந்து வந்துட்டாங்க. வெளியில் போன கமருவை உள்ளே கூப்பிட்டு அந்த இருட்டு ஒட்டும், அந்த கேமரா இல்லை அந்த இடத்துல போயிட்டு என்னையா இது, என்ன பரிமாறிக்கிறீங்க? கேவலமா இல்லை இதை? இது வேற 1 ஹவரில் காட்டுறீங்க, அட்ரஸ் பண்ணுறதுக்கு காட்டுறீங்களா தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்குகளோட வந்து இந்த பார்வதி கமருதீனோட இந்த அடி வருடிகள்லாம் போகிறாங்கல்ல, அது போல் நம்ம விஜய் சேதுபதி சனிக்கிழமை விளக்கோட வர போறாரா, விளக்குமாரோட வர போறாரா தெரில. விளக்குமாரோட வந்தாருன்னா கண்டிப்பாக 1 ஹவரில் போட்டதை வந்து அட்ரஸ் பண்ணுறாரு, சரியாக பேசுகிறாரு அப்படின்லாம். அதிகபட்சமாக 2 டிக்கெட்டில் ஒரு டிக்கெட் இல்லை, 2 டிக்கெட்டுமே வெளியில் அனுப்பணும். இதை பண்ணணும். இதை பண்ண தவறுனீங்கன்னா நீங்கள் ஷோ பண்ணல, மாமா வேலை பண்ணுறீங்க, விட்டு படம் வந்து லைவாக போட்டு காட்டுறீங்க அப்படின்னா எடுத்துக்கணும். எவ்வளோ கேவலம். மறைவில் தாங்க நடக்குது, பரவாயில்லைங்க. அது ஒரு விதமான ஒரு அருவருப்பு ஏற்படுத்தல பார்க்கறதுக்கு. அவ்வளோ அநியாயங்கள் உள்ள அட்டுழியங்கள் இந்த காதல் பரிமாறிக்கிறது. இதில் வேற வந்து அதுதான் வீக்கெண்ட் வந்துடுச்சு. இந்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் பல வேலைகள் செய்திருக்காங்க. ஐயோ விஜய் சேதுபதி வந்து கழுவி ஊற்றுவாரோ, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவாரோ, இதை வேற கேஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்து இதை இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்றதுக்காக இதை அப்படியே மடைமாற்றம் செய்யணும்னு எப்படியா புத்திச்சு. நீ எப்படி வந்து எங்கள் ஃபேமிலியை சொல்லுவ? என்ன சொன்னா? நீ எப்படி எங்கள் ஃபேமிலியை வந்து நீ ராயல் ஃபேமிலியில இருந்துக்கின்னு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கு, டெக்கோரம் இல்லாமல் இருக்கு, எப்படி சொல்லலாம்? என் ஃபேமிலி எடுத்துட்டு வந்து எப்படி பேசலாம்? எப்படா பேசலாம்? கத்து அழுவுது. பிக் பாஸ் கண்ட்ரோல் பண்ண முடியல. பிக் பாஸ் எல்லாரும் என் ஃபேமிலி எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, நான் கமருதீன் கூட பேசுறது தப்பாக சொல்கிறாங்க. நீ தப்பா நந்தினா தப்பா தானே சொல்லுவாங்க, தற்குறி. அவனை எங்கன்னா விடுறியா நீ? அவன் வந்து பா அவனை என்ன லிஸ்ட்டில் சேர்க்கறதுனே தெரிலங்க உண்மையிலே. பேடி பையன் ஒழுங்காக கேம் விளையாடிட்டு இருந்தான். இந்த பீட பார்வதியால் கெட்டு சீரழிகிறான். ஸோ அப்படியே கதறுது. என் ஃபேமிலியை பற்றி எப்படி பேசு? அவன் என்ன சொல்லிட்டான்? உன் ஃபேமிலியை தப்பாக எதுவும் சொல்லியே. உன் ஃபேமிலியை பற்றி உனக்கு சொன்னால் அது வந்து அஃபெக்ட் ஆகுது, வெளியில் வேறு மாதிரி போயிடும். இதெல்லாம் சீனு, எல்லாமே சீனு. வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி கழுவி ஊற்ற போகிறாருன்னு பயம் வந்துச்சு. நம்ம முழுக்க முழுக்க எக்ஸ்போஸ் ஆகிட்டோம், நம்ம போட்ட பிளான்லாம் தவிடுபடி ஆகுது. என்ன இந்த எஃப்ஜே வந்து பயங்கர டஃப்பு கொடுக்குறான், இவன் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துருக்கணும். நான் அதனால் பார்வதிக்கு என்னன்னா அப்படியே எஃப்ஜே மாதிரி திருப்பி விட்டுடணும் அப்படின்றதுக்காக அந்த கார்டு எடுத்துக்கிட்டோம், ஒன்று ஃபேமிலி கார்டு. அன்றைக்கி பார்த்துருப்பீங்க நீங்கள், ஒரு ஃபீமேல் கார்டு எடுத்துருக்கோம் விக்ரம் கிட்ட. எப்படி நீ வந்து சொல்லலாம் ஒரு மாதிரியாக பார்த்தேன்னு, அந்த மாதிரி அங்கங்கே தேவையான கார்டெல்லாம் எடுத்துக்கும். அப்படிதான் பார்வதி, அப்படிதான் அதனுடைய கேமே ஆரம்பத்துலேருந்து அதே தான். ஓகேவா? இப்போ தான் வந்து உள்ளே இருக்கவங்க தெரியுறாங்க. அதில் எப்படி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டா வச்சு செய்யலாம். அண்ட் வந்து என் ஃபேமிலியை பற்றி நீ எப்படி பேசுவ அப்படின்னா, அம்மா தப்பாக எதுவும் பேசுறியம்மா, ஒரு நல்ல லாயர் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கே இந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாமல் இருக்கீங்க, கோர்ட்டில் வந்து நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் லாயர் ஃபேமிலியிலேருந்து வந்த மாதிரி தெரியலன்ற மாதிரி தான் நான் சொன்னேன். அதை விட கீழ்த்தரமான கேவலமான வேலைகளை கமருதீனோட சேர்ந்து செஞ்சுனுக்கிறிய, அப்போல்லாம் உங்கள் ஃபேமிலிக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாதா? அஃபெக்ட்டு உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? உனக்கே தெரில அது லவ்வா ஜவ்வா இல்லை பவ்வா எதுவுமே தெரில உனக்கே. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை இதுதான் வந்து தெளிவாக சொல்கிறதுக்கு, உறுதியாக சொல்கிறதுக்கு முடியல. காஜி. ஐயோ என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே பார்ப்பாங்களே, ஐயோ பிக் பாஸ் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, பிக் பாஸ் கண்ட்ரோல் பண்ண முடியலையா ஓப்பனாக சொல்லுது. அதாவது கெட்ட வார்த்தை வருது, கண்ட்ரோல் பண்ண முடியல. எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல பாருங்க, பார்வதியால் நல்லா பாருங்க. கெட்ட வார்த்தை வருது, கண்ட்ரோல் பண்ண முடியல. இவ்வளோ தூரம் வந்தது, துப்ப முடியல. அதுதான் துப்புனா கோர்ட்டில் கமருதீன் அதை ஒன் ஹவரில் காட்டல. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த எண்ணங்கள், காதல் எண்ணங்கள்லாம் மேலோங்குது, அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுதான் தெரியுது, கண்ட்ரோல் பண்ண முடியல தான் காஜி வச்சு போயிட்டு பல வேலைகளை பண்ணுறீங்களே, பார்க்குறோமே. அந்த ஏரியாவில் இருட்டில் பிக் பாஸே சொன்னதுக்கப்புறமா தானே வெளியே வந்தீங்க. அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா வெளியே அனுப்புங்க. விஜய் சேதுபதி அவர்களே, ரம்யாவை போன வாரம் நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்களால் முடியலன்னா கேட்டை திறக்கணும், வெளியே போன்னு சொன்னீங்கல்ல. அதை நீங்கள் பார்வதி கிட்ட சொல்லணுங்க, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. யோசிச்சுங்க, அவங்கள வெளியே விடுங்க, கமருதீனோட சேர்த்து வெளியே விடுங்க. அப்போ தான் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்னதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தனியாக அனுப்பிச்சிடாதீங்க பாவம், அந்த பாவத்தை நீங்கள் சுமக்காது. எவ்வளோ தவறுகள் செய்தாலும் அதை நியாயப்படுத்துது. உடனே அந்த தவறுகளை மறைக்கிறதுக்கு உடனே ஏதாவது கார்டு எடுத்துக்கிறது, இல்லைன்னா யாரையாவது காவு வாங்குறது. இதுதான் வந்து பார்வதியினுடைய விளையாட்டாகவே இருக்குது. ஸோ கமருதீன் பார்த்தீங்கன்னா இதான் பார்வதிக்காக தான் அவன் நிறைய இடத்துல வந்து கெட்ட பேர் தான், கடைசியாக கெட்ட பேர் எடுத்துன்னு போகிறதான் அந்த பொண்ணால் தான் இருக்கும்னு தெரிஞ்சு போச்சு. எஃப்ஜே கிட்ட சண்டைக்கு போனான்.
இந்த பீடை பார்வதியோட சேர்ந்து பேடித்தனமான பல வேலைகளை செஞ்சுன்னு இருக்கான்ப்பா இந்த கமருதீன். இன்றைக்கி வந்து எஃப்ஜே கிட்ட போய் சண்டைக்கு போனான். இவன் என்ன நினச்சிட்டான், இங்கே வீட்டில் இருக்கிற பெண்கள் கிட்டலாம் போயிட்டு வீராவேசம் காட்டுவான்ல, நீங்கள் பாருங்கள், அவன் எந்த ஆம்பளைங்கிட்டையும் போயிட்டு சண்டை போட்டுருக்க மாட்டான். அப்படியே சண்டை போட்டாலுமே உடனே காம்ப்ரமைஸ் ஆகி எஸ்கேப் ஆகிடுவான். இதை தான் பண்ணுவான் அவன். பெண்கள்கிட்ட தான் போயிட்டு அவனுடைய வீரத்தை காட்டுவான், அவதூறாக பேசுவான், அசிங்கப்படுத்துவான், ட்ரிகர் பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான், காமெடியாக பண்ணுறான் பாடுறான்னு கடுப்புகளை ஏற்றுவான். இதான் பண்ணுவான் அவன். எஃப்ஜே கிட்ட சண்டைக்கு போயிட்டான். எஃப்ஜே நின்று பேசினா, டேய் வாடா அங்கேயே நிற்கிறேன் வாடா, என்ன பிரச்சனை வா அப்படின்னு. இவன் சீனை போட்டுன்னு போயிட்டு இவன் சொல்கிறான், இந்த சீன்லாம் ஏன் கிட்ட போடாதன்னு. நீ தான்டா சீன் போட்ட டேய் மக்கு கமருதீன், நீ தான் சீன் போட்ட அவன்கிட்ட. அவன் நின்ன இடத்துல தான் பேசினா, பாயிண்டாக தான் பேசினா. மைக்கை மூடிட்டு பேசிட்டு இந்த கமருதீனை பார்வதியை மைக்கை மூடிட்டு பேசிட்டு பச்சையாக ரெண்டும் போய் சொல்லுதுங்க, நாங்கள் மைக்கை மூட்டெலாம் பேசவே இல்லையே, இங்கே யாருமே தப்பு பண்ணலையா? அதாவது எல்லாரும் தப்பு பண்ணாங்க, நாங்கள் தப்பு பண்ணும் போது பிக் பாஸ் கேட்டு எங்கள் மூலமாக ஆரம்பித்து வச்சிருக்காரான். பிக் பாஸே அவன் டவுட் பண்ணுறான்யா. அதுதான் வந்து எம்ஜி கேட்டான், என்னடா பிக் பாஸே நீ டவுட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிற, நீ தப்பு பண்ண, பிக் பாஸ் கேட்டார் ஒரு முறைக்கு பல முறை பண்ண, மற்றவங்கெல்லாம் வந்து மைக்கை வந்து தெரியாமல் போட்டிருப்பாங்க, தெரியாமல் இறங்கிட்டு இருக்கோம், அப்படியே தப்பு பண்ணாலும் ஒரு முறை ரெண்டு முறை பண்ணியிருப்பாங்க, பிக் பாஸ் வான் பண்ணவங்கள மாற்றின்னு இருப்பாங்க, நீங்கள் தான் மதிக்கிறது இல்லையே.
எப்ஜே வந்து கலாச்சிருவாராம இவர். அவன் நின்று பேசினான். பார்வதி பயந்து ஓடக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா வீட்டில் எப்ஜே. இவன் கமருதீன் வந்து ஆம்பளை கிட்ட சண்டைக்கு போக மாட்டான். சும்மா பார்வதி சுரண்டி விட்டவன அதையும் சொன்னான் எப்ஜே. சுரண்டி விட்டவொடனே ராம்புலத்தனமாக வந்தார் அவர், மொக்க வாங்கிட்டு போனார். அதுக்கப்புறமா காம்ப்ரமைஸ் ஆகிட்டான்.
இவனை எந்த கேட்டகரியில் சேர்த்துக்கிறதுனே தெரில. ரெண்டாவது திவ்யா வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அவன் போடின்றான், அப்புறம் இந்த கூத்தாடி வந்து வெறுப்பேற்றுறான். என்ன வார்த்தை விட்றான் அந்த கமருதீன், ஒத்தான்றாங்க. கடைசியாக அந்த பொண்ணு வந்து திவ்யா வந்து தலைக்கிட்ட அவன் வந்து அமித் கிட்ட போயிட்டு சொல்லிட்டு கிள்ளிட்டு அவன் காம்ப்ரமைஸ் ஆகி வரான், மன்னிப்பு கேட்குறேன்னு வரான். வந்துட்டு அங்கே ஒரு பிரச்சனை ஆகுது. மறுபடியும் சிரிச்சு கிரிச்சு ஒரு மாதிரி பண்ணி விட்டுறானுங்க. கமருதீன் சிரிக்கிறான், வினோத்லாம் சிரிச்சிடறாப்புல. அதுக்கப்புறம் திவ்யா மறுபடியும் போயிட்டு கோச்சிங் போயிட்டு மறுபடியும் வந்து செட் ஆகிட்டு பேசும்போது இவன் வந்து அதே மாதிரி தான் சிரிச்சு சிரிச்சு ஒரு மாதிரி பண்ணவொன்னே அந்த பொண்ணு வந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. போடிட்டு ஓத்தான்றான். இது ஒன் ஹவரில் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், கேட்டிருப்பீங்க. ஸோ இது வந்து சாதாரணமான வார்த்தை தான், ஓகேங்களா? இதை விட கேவலமான வார்த்தைகளை எல்லாம் பேசலாம் அப்படின்னு ஒரு சுதந்திரத்தை வந்து பிக் பாஸ் கொடுத்து வச்சுருக்காரு. அதனால தான் இவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. அரோரா என்ன கேட்டான்ல, எட்டிக்கிட்டே எதனா கொடுத்து வச்சுக்கிறியான்னு. அந்த மாதிரி இவர் வந்து பெண்கள் கிட்ட மட்டும்தான் ஓவராக அப்படியே நெக்கலாக பேசுவார். அவங்கள வந்து அப்படியே ட்ரிகர் பண்ணுற மாதிரிலாம் பேசுவார். போன வாரமே இந்த கமருதீனும் பார்வதி மைக் போடாமல் சுற்றுறதுக்கு பிக் பாஸ் வந்து கண்டிச்சார் இல்லையா? அதை விஜய் சேதுபதி கண்டிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு பெண் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க, இல்லை நல்லா கைத்தட்டுங்க அப்படின்னு அங்கே ஏற்ற ஆரம்பிச்சார் விளக்க. கண்டிப்பாக இந்த வாரம் அந்த விளக்கை கையோடு எடுத்துட்டு வந்துருவாரான்னு பயமாக இருக்குது. போன வாரமே நீங்கள் கண்டிக்காததுனுடைய விளைவு தான். அவங்க விஜய் சேதுபதியை சப்போர்ட் பண்ணுறாரு, எல்லாரும் எழுப்பி கை தட்ட வைக்கிறாரு, பெண் ரசிகைகளாக இருக்கு, வெளியில் நடக்கிறதெல்லாம் உள்ள சொல்கிறாரு, ஸ்பெஷலாக நமக்கு சொல்கிறாருன்னு கமருதீனுக்கு திமுரு. உள்ள இருக்கிற பெண்கள் கிட்டலாம் வந்து வீரவேஷம் காட்டிக்கின்னு, நான் யார் தெரியுமான்ட்டு அங்கே நக்கில் வச்சுக்கின்னு எல்லாரையும் புல்லிங் பண்ணிக்கின்னு எல்லாரையும் ட்ரிகர் பண்ணிக்கின்னு எவ்வளோ கேவலமாக வந்து நடந்துன்னு இருக்கிறான் அவன் கமருதீன். இந்த முறை மறுபடியும் வந்துட்டு வாங்க கமருதீன், ரொம்ப அழகாக பண்ணீங்க, ரொம்ப அழகாக அழகாக பண்ணீங்க, பிரிச்சிட்டீங்க, சூப்பராக இருந்தது அப்படின்னு பாராட்டு பத்திரம் வந்து ஏதாவது கொடுத்துட்டு போனீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களே சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா சமுதாயத்தை சீர்கெடுக்கக்கூடிய இது போன்ற குணாதிசயம் கொண்டவர்கள், இந்த பார்வதி கமருதீன் போன்ற குணாதிசயம் கொண்டவர்கள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இவர்களையெல்லாம் வந்து நிச்சயமாக அடையாளப்படுத்தணும். இவர்களைப் போல் யாருமே இருக்கக்கூடாது, இவர்களை பின்பற்றக்கூடாது என்கிற அறிவையும் தெளிவையும் கொடுக்க வேண்டிய கடமையில் இருக்கிறது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இது நடத்தக்கூடியவர்கள். நீங்கள் அதை விட்டுட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள மீண்டும் மீண்டுமே உற்சாகப்படுத்தி உள்ளே வச்சுக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஆபாசமான, இந்த மாதிரி அருவருக்கத்தக்க வகையான இந்த மாதிரியான நடவடிக்கைகளை காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, என்னத்தான் வியாபார ரீதியிலான உங்களுடைய எண்ணம் இருந்தாலுமே அது சமுதாயத்தை சீர்கெடுக்கக்கூடிய, சமுதாயத்துக்கு உகந்தாக இல்லாத சமுதாயத்துக்கு புறம்பாக சமூக விரோத செயலாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தமாகும். அதற்கு துணை போகக்கூடிய விஜய் சேதுபதியும் அதுதான் வந்து செய்துட்டு இருக்காரு. அவரும் வந்து அந்த சமூக விரோத கும்பலில் ஒருத்தராக தான் பார்க்கப்படுவார். ஆனால் சமூக பொறுப்புள்ளவர்கள் இவர்களை போன்ற இழி பிறவிகளை அடையாளம் காட்டி விமர்சனம் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அது நடந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.